Hi, praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு அக்கா தங்கச்சி இருந்தாங்க. இந்த அக்கா தங்கச்சின்னா ரொம்ப பாசமா இருந்தாங்க. ரெண்டு பேருமே எந்த வேலை பார்த்தீங்கன்னாலும் நல்லா செய்வாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நல்ல பிள்ளையா இருந்தாங்க. அவங்க அக்கா தங்கச்சிக்குள்ள எப்படி அப்படின்னா நல்ல நண்பர்கள் மாதிரி. ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் நல்லா சர்ச்சுக்கு போவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, எல்லாமே உண்டு. ஆனால் அக்காக்காரி வந்து எப்படின்னா கொஞ்சம் தங்கச்சியை விட கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுறதுல, இந்த சர்ச்சுக்கு போகிறது, ஆராதனை நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் அசால்ட்டாக அப்படி இருந்தா. ஒரு நாள் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் யூத் மீட்டிங் நடந்தது. இவங்க ரெண்டு பேரும் வாலிப பிள்ளைகள்ங்கிறதுனால ரெண்டு பேருமே இந்த யூத் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. அந்த யூத் மீட்டிங்கில் வந்து அந்த அக்கா வந்து ஒரு கதை சொல்கிறாங்க. எப்படின்னா, ஏசப்பா வந்து நினைக்காத நேரத்தில் வருவாங்க, நம்ம வந்து கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த பைபிள் வசனத்தை சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனுஷகுமாரன் நினையாத நேரத்தில் வருவாங்க, ரெண்டு பேரும் எந்திரம் அரைச்சிட்டு இருப்பாங்க, ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்படுவா, ஒருத்தன் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. வயலில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒருத்தன் திடீர்னு காணாம போயிடுவான், ஒருத்தன் இருப்பான். அப்படி அந்த கதெல்லாம் சொல்லி ஒவ்வொன்றையா பைபிள் வசனத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இவ வந்து அதை கேட்டுட்டே இருக்கா. கேட்டுட்டே இருந்தோடனே தங்கச்சி அக்காவும் ஜெபம் முடிஞ்சு வாராங்க. வந்தோடனே தங்கச்சிக்காரி அக்காக்காரிட்ட கேட்கா, இந்த மாதிரி அக்கா அக்கா நீ இன்னைக்கு கதை கவனிச்சால, இதுல இருந்து நீ என்ன புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னோடனே, கதை கவனிச்சேன், கதையை புரிஞ்சுக்கிட்டேன், வேற என்ன அப்படின்னோடனே, அக்கா உண்மையை சொல்லுக்கா, இன்னைக்கு அந்த அக்கா நல்லா சொன்னாங்களக்கா, நீ ஏசப்பாவை ஏத்துக்கிட்டலையாக்கா, நீ ரட்சிக்கப்படலையாக்கா, மனுஷகுமாரன் நினையாத நேரத்துல வருவாருன்னு சொன்னாங்களாக்கா, திடீர்னு அவருடைய வருகை இருந்துச்சுன்னா நீ எங்கக்கா போவா, நீ என் கூட பிறந்த அக்காளாக்கா, நீ மட்டும் நீ நரகத்துக்கு போறது எனக்கு ஆசையா, நீ நிறைய பாவம் பண்றக்கா, நீ ரொம்ப சினிமா பாக்கா, செல்லு பாக்கா, அதே மாதிரி இல்லாம திடீர் திடீர்னு நீ அம்மா அப்பாட்ட போயிலாம் சொல்லிட்டு சினிமாக்கெல்லாம் போயிடுறக்கா, எனக்கு தெரியுங்கா உன்னை பற்றி, ஆனா வந்து வெளியே ரங்கத்துல அம்மா அப்பாவுக்கு நீ நல்லா இருக்கா, ஆனா உள்ளுக்குள்ள நிறைய இருக்கா, உனக்கு நிறைய பாவம் செய்யறான்னு எனக்கு தெரியுங்கா, அதனால நீ மனம் திரும்பியிருக்கா அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு கோவம் வந்துட்டு, அடிப்போடி நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம், ஏன் என்னை பற்றி உனக்கு எல்லாமே தெரியும், எல்லாம் தெரிஞ்சு நீ சொல்ற, நான் திருந்துவேன் கண்டிப்பா தங்கச்சி, நான் ஒரு நாள் திருந்துவேன், ஆனா இன்னைக்கு இல்லை, என்னைக்கோ நான் ஒரு நாள் கண்டிப்பா திருந்துவேன் அப்படின்னுட்டு சொல்லிட்டு சொல்றேன். அவட்ட சொல்லிட்டா. உடனே இவளுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப அழுக, சரி நம்ம அக்கா என்னைக்காவது மனம் திரும்பணும், என்னைக்காவது ஏசப்பா அக்கா மூலமா பேசுவீங்கன்னு நினைச்சேன், ஆனாலும் அக்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் நீங்க கண்டிப்பா ஒரு நாள் பேசுவீங்க ஏசப்பா, நான் நம்புறேன், நான் விசுவாசிக்க, எங்க அக்கா மனம் திரும்பி ஒரு சாட்சியா வருவா, நான் விசுவாசிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப ஆசை. உடனே சரின்னு சொல்லிட்டு ராத்திரி என்னாச்சு, ரெண்டு பேரும் பக்கத்துலதான் படுத்து கிடப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் பக்கத்துல படுத்து கிடந்தாங்க.
திடீர்னு காலையிலே பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளையில தங்கச்சிக்காரிக்கு ஜெபம் பண்ற பழக்கம் உண்டு. அவ என்ன பண்ணா, காலையிலேயே இவளுக்கு தெரியாம நைஸா எலும்பி வந்து ஜோம்ல போயிட்டா. ஜோம்ல போயிட்டு ரூம்பு பூட்டிட்டு ஜோம் பண்ணிட்டு இருக்கா. இந்த மாதிரி, ஏசப்பா எங்க அக்காவை தொடுங்க, எங்க அக்காவை தொடுங்க, எப்படியாவது எங்க அக்கா மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கா. மனசுக்குள்ளேயே ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கா. ஜெபம் பண்ணிட்டு இருக்கா. இவ திடீர்னு பார்த்தாளா பக்கத்துல அழகானோம். ஐயோ நம்ம தங்கச்சியே ஆண்டவர் எடுத்துட்டாரு, ஐயோ இயேசுவே இயேசுவே என் தங்கச்சியை எடுத்துக்கிட்டீங்களா, ஐயோ ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், என் நினையாத நேரத்துல நீங்க வருவீங்கன்னு சொன்னீங்களே, அதே போல நீங்க வந்து என் தங்கச்சி என்னைக்கு எடுத்துட்டீங்க, ஐயோ நானும் மனம் திரும்பிடணும் ஆண்டவரே, நான் செஞ்சதெல்லாம் பாவம் தப்பு தான், மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ஓட அழுறா. அழுது முடிக்க அவ தங்கச்சி அங்க இருந்து வாரா. அக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னுட்டு, ஐயோ நீ இங்கதான் இருக்கியா, நான் நீ ஒன்னு ஆண்டவர் எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அழுதுட்டேன், ஆனாலும் இந்த நேரத்துல நான் ஒப்பு கொடுத்துட்டேன், அப்பா உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னா என்னால தாங்க முடியாது, அதனால ஆண்டவர் வருகையும் சீக்கிரம் இருக்குன்னு நீ சொல்லியிருக்க, நானும் அந்த ஆண்டவரை நான் ஏத்துக்கணும், நல்லா நானும் வெளியரங்கமா பைபிள் வாசிக்கேன் ஜெபம் பண்றேன், ஆனா உள்ளுக்குள்ள நான் செய்கிற பாவங்கள்லாம் நிறைய, ஆனா இந்த நேரத்துல நான் ஒப்பு கொடுத்துட்டேன், ஏசப்பா என் தங்கச்சியை திருப்பி தாங்க, நான் இதெல்லாம் ஒப்பு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டேன். எனக்குள்ள ஒரு பிரகாசம் வந்துருச்சு, எனக்கு எல்லாமே போயிட்டு பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயினா எல்லாம் புதிதாயின என்ன மாதிரி அந்த பிள்ளைக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துட்டு. இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வந்து எப்படி இருக்கோம், அசால்ட்டுங்க, ரொம்ப அசால்ட்டு. நானே சில நேரம் அசால்ட்டா தான் இருப்பேன். பைபிள் வாசிக்கல, அன்னைக்கு வாசிக்கல, ஆதி பிற வாசிக்கலாம், நம்ம ஏசப்பா தானே மன்னிக்கிற தேவன் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் வாசிக்கிறதுல நம்ம மறந்துடுறோம், ஜெபம் பண்றதுல மறந்துடுறோம், ஜெபம் கோயிலுக்கு போறது சில நேரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இந்த வேலை இருக்கு நம்ம பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு. நான் அசால்ட்டா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தா நாளைக்கு இல்லாம போயிடுறான், நிமிஷ நேரத்துல எல்லாம் போயிடுறான். இப்போ நான் பாய் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான், திருப்பி வர்ற மாட்டேங்கிறான். அப்படி காலங்கள் போய்கிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா நம்ம வந்து மனம் திரும்பணும், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும். அதனால என்னைக்கு யாருக்கு எப்படி மரணம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால அவருடைய வருகைக்கு நம்ம என்னைக்குனாலும் ஆயத்தமா இருக்கணும். இன்னைக்கு வருஷம் கூட ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்துல வர தகுதி இல்லாத என்ன தகுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கலாம். சரியா? அன்புள்ள இயேசப்பா, இந்த கதையை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்படைக்கிற இயேசப்பா, ஆண்டவரே நாங்கள் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிற இயேசப்பா, ஆனாலும் உம்முடைய வருகை என்னைக்கு இருக்கோ ஆண்டவரே நாங்க எல்லாம் தகுதி இல்லாத எங்களை தகுதியாக மாற்றி உம்முடைய சன்னிதானத்துல எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இயேசப்பா, நாங்க பாவிக ராஜா, அந்த பாவங்களை நாங்க அறிக்கையிட்டு உம்மட்ட நாங்க மனம் திரும்பி உம்மை ஏத்துக்கணும் இயேசப்பா. அப்படிப்பட்ட கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. இந்த கதையின் மூலமாக ஒவ்வொருவரையும் தொடும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நேச பிதாவே, ஆமென். Praise the Lord. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இதை வந்து எப்பவுமே சொல்ல மாட்டேன் யாருக்குமே. ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கன்னு சொன்னாதான் லைக் பண்றீங்க. நீங்க கதையை பார்க்கீங்களா, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் பண்ண மாட்டேங்கிங்க? அதே மாதிரி கமெண்ட் பண்ணணும், என்ன உங்களுக்கு இந்த கதையில இருந்து என்ன பிடிச்சிச்சு, என்ன கருத்து அப்படின்னு சொன்னாதான் எனக்கு தெரியும். Okay, bye.